ஜெர்மனியில் குடிமக்கள் உதவித்தொகை காரணமாக ஏற்படும் அதிக செலவுகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறிப்பாக வாடகைக்கு செலவிடப்படும் பணம் இதில் அடங்கும். ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கில் செலுத்தப்படும் செலவுகள் அதிகரித்து வருவதற்கான மிகப்பெரிய காரணங்களில் ஒன்றாக வீட்டு வாடகை மாறியுள்ளது. இந்நிலையில் பணத்தை சேமிக்க வீட்டு உரிமையாளர்களையும் உள்ளடக்கிய புதிய விதிகளை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. உள்ளூர் வரம்புகள் அனுமதிக்கும் அளவை விட வாடகை அதிகமாக இருந்தால் அது நியாயமானதாக கருதப்படாது என தொழிலாளர் அமைச்சகம் அறிவுறுத்துகின்றது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் குடிமகன் உதவித்தொகை பெறும் குடியிருப்பாளர்கள் தங்கள் நில உரிமையாளர்களிடம் வாடகையை குறைக்குமாறு கேட்க வேண்டும். வீட்டு உரிமையாளர் அதனை மறுத்தால் வேலை மையம் வாடகையை செலுத்தும். ஆனால் பின்னர் கூடுதல் பணத்தை மீட்டெடுக்க வீட்டு உரிமையாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கும். சதுர மீட்டர் வரம்பை உருவாக்குவது அரசாங்கத்தின் மற்றும் ஒரு திட்டமாகும். அதாவது வீட்டு உரிமையாளர்கள் அதிக வாடகை வசூலிப்பதை தடுக்க சதுர மீட்டருக்கு அதிகபட்ச வாடகையை நகராட்சிகள் நிர்ணயிக்க முடியும். யாராவது தங்களது வீட்டின் அளவிற்கு அதிகமாக பணம் செலுத்தினால் வேலை மையம் செலவு குறைப்பு செயல்முறையை ஆரம்பிக்கலாம். புதிய விதிகள் நடைமுறையில் இருந்தாலும் வரம்பை விட அதிக விலை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்க மக்களுக்கு ஒரு வருட சலுகை காலம் இருக்கும். இருப்பினும் வாடகை அனுமதிக்கப்பட்ட தொகையை விட ஒன்று தசம் ஐந்து மடங்கு அதிகமாக இருக்கக்கூடாது. எவ்வாறாயினும் குறித்த ஒரு வருடத்திற்கு பிறகு அவர்கள் செலவுகளை குறைக்க வேண்டும். இதற்கமைய அவர்கள் தங்களது கொடுப்பனவுகளிலிருந்து கூடுதல் தொகையை செலுத்த வேண்டும் அல்லது இடம்பெயர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.